ஊழலை ஒழிப்போம் அப்படின்ற தன்னோட நிலைப்பாட்டில இருந்து தமிழக வெற்றி கழகம் மாறுபடுகிறதா? ஏங்க அப்படி கேக்குறீங்க? இன்னும் அவங்க ஆட்சியே அமைக்கல, அதுக்குள்ள எப்படி ஊழல் நிலைப்பாட்டுல இருந்து மாறுவாங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சிருக்கிற திரு செங்கோட்டையன் அவர்கள் தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூத்தி ஆறு ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சரா இருந்த போது போக்குவரத்து துறை அமைச்சரா இருந்தார். அப்போ போக்குவரத்து துறைக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்கின விவகாரத்துல ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டு சிறை அனுபவித்து ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் அபராதமும் செலுத்தினவர் தான் இந்த செங்கோட்டையன். பிறகு ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்த பிறகு அவர் வெளியில் வந்தார் அப்படிங்கிறதுலாம் வேற கதை. இப்படி ஊழல் கரைபடிந்த ஒருத்தரை தன்னோட கட்சியில சேர்த்திருக்கிறாரு. இன்னைக்கு அவர் கட்சியில சேரும் போது கூட தன்னோட பாக்கெட்ல ஜெயலலிதா அவர்கள் படத்தை வச்சிருந்தாரு. அந்த படத்தை கூட அவர் எடுக்கல. ஆக ஊழல் எதிர்ப்பு என்ற நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் திமுகவை மட்டும் ஊழல் கட்சி என்று சொல்கிறது. அதிமுகவை இதுவரை விமர்சிக்கவே இல்லை. அப்போ தன்னோட நிலைப்பாட்டிலிருந்து தமிழக வெற்றி கழகம் மாறுபடுகிறது என்றுதான் சொல்ல வேண்டும்.